ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஒன்றாம் தேதி இது அந்த ஒளிநாடா மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அளிக்கிறேன். கடந்த வருடம் முழுவதும் கண்மணி போல காத்து, செட்டிலைக்கு கீழே மறைத்து வைத்து, ஆபத்து விபத்தெல்லாம் விலத்தி காத்து இந்த புதிய வருஷத்தை காண செய்த தேவாதி தேவனுக்கு நன்றி. இந்த வருஷமும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த போது ஒரு வசனத்தை கொடுக்கிறார். மூணா வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் கடைசி பாகம் இவ்வாறாக சொல்லுகிறது: திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அல்லேலூயா. கடந்த வருடங்களிலே சில வாசல்கள் அடைபட்டிருக்கலாம். ஆனால் இந்த புதிய வருஷத்தில் கர்த்தர் ஒரு திறந்த வாசலை வச்சிருக்கிறாங்க. அது எங்கே வச்சிருக்கிறாரு? உனக்கு முன்பாக. நீங்கள் தேடி அங்கே இங்கே அலைய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா முன்பாக வைக்கிறார். சில பேர் அதை செய்யலாமா, இங்கே போகலாமா, அப்படி செய்யலான்ட்டு சில கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனால் இந்த வருஷம் எந்த கன்ஃபியூஷன் இல்லை. அந்த திறந்த வாசலை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் திறந்த வாசலை ஒருவனும் பூட்ட முடியாது. ஏனென்றால் அவர் ஒருத்தனும் பூட்ட முடியாதபடி திறக்கிறவரும் திறக்க முடியாதபடி பூட்டுகிறமாய திறவுகோலை ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஆகவே இந்த வருஷத்தில் உங்களுடைய ஆவிக்குரிய பூமிக்குரிய வா வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. வேலைகள் காரியங்கள், பிஸ்னஸ் காரியங்கள், படிப்பின் காரியங்கள், எதிர்கால திட்டங்கள், திருமண காரியங்கள், மற்ற எல்லாம் ஒருவேளை வீடு வாங்குகிற காரியங்கள் எல்லாவற்றுக்கும் ஒரு திறந்த வாசலை வைத்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகவே ஆண்டவர் இந்த வாசம் இந்த வருஷம் எல்லாமே திறந்த வாசலாக இருக்க போகுது. நீங்கள் அதன் உள்ளே புகுந்து அந்த வாசல் வழியே அவர் என்னென்னலாம் ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாரோ அதை சுதந்திரத்துக்குள்ளே கர்த்தர் கிருபை செய்ய போகிறார். ஆகவே நம்ம இந்த வருஷம் முழுவதும் ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து, ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல திறந்த வாசலை கொடுத்துருக்கிறீங்க, அதில் உள்ளே போய் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எனக்கு அனு அனுக்கிரகம் செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு திறந்த வாசல் உண்டு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எல்லாத்துக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் புது வருட வாழ்த்துக்கள். ஆமேன்.